குமரியில் காளான் சாப்பிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் மயக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள ஆறுகாணி பகுதியைச் சேர்ந்தவர் மோகன் காணி. இவரது மனைவி சாவித்ரி. இந்த தம்பதியினரின் மகனான அருண் என்பவருக்கு திருமணமாகி தனது மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் அனைவரும் ஒரே வீட்டில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இவர்கள் தங்களது வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் விளையும் காளான்களை பறித்து சமைத்து உண்பது வழக்கம். அதன்படி இன்றும் அவர்கள் வழக்கம் போல் அருகாமையில் உள்ள தோட்டத்திலிருந்து காளான்களை பறித்து சமைத்து சாப்பிட்டுள்ளனர். அப்போது அந்த காளானை சாப்பிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேரும் திடீரென மயக்கமடைந்தனர். உடனடியாக அவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு காரக்கோணம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு மோகன் காணி, அவரது மனைவி சாவித்திரி மற்றும் மகன் அருண் ஆகியோர் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மீதமுள்ள மூன்று பேருக்கும் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.